ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆட்டுக்குட்டியானவரின் சர்வதேச ஊழியங்கள் சார்பாக வழங்கப்படுகிறதான ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கிற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றித் தரும்படி கண்களை மூடி இருக்கிற இடங்களிலே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் யாவரும் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கிற இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களிலேயும் உம்முடைய தெய்வீக ஆசீர்வாதம் இருக்க நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது உம்முடைய பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய சரீர பொருளாதார காரியங்களில் அவர்கள் கிறிஸ்துவுக்குள் வளர பேருதவியாக இருக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிற கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிப்போமாக. சங்கீதம் 65வது சங்கீதம் அதனுடைய 2வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஜெபத்தை கேட்கிறவரே, மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வேதாகமம் முழுவதும் பல பெயர்கள் உண்டு. யெகோவா ஈரே, நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர். யெகோவா நிசி, நமக்கு வெற்றி கொடுக்கிற ஆண்டவர். யெகோவா ராஃபா, நமக்கு சுகம் தருகிற ஆண்டவர். யெகோவா ஷாலோம், நமக்கு சமாதானம் தருகிறவர். யெகோவா ஷம்மா, நம்மோடு கூட இருக்கிறவர் என்று வேதாகமத்தின் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை ஏராளமான பெயர்கள் அவருக்கு உண்டு. பரிசுத்தவான்களும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்த அற்புதங்களை வைத்து ஏராளமான பெயர்களை அவருக்கு சூட்டியிருக்கிறார்கள். ஆனால் இந்த குறிப்பிட்ட வேத பகுதி ஆண்டவரை குறித்து என்ன சொல்லுகிறது என்றால், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நான் ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்த போது அந்த புத்தகத்திலே ஒரு அருமையான சம்பவம் எழுதப்பட்டிருந்தது. எனக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்தது. அதை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அருமையான குட்டி தம்பி, அவனுடைய பெயர் ஜான். அவனுக்கு தகப்பன் இல்லை, தாய் இல்லை, ஒரு அனாதையாக வாழ்ந்து கொண்டிருந்தவன். ஆனால் தகப்பனும் தாயும் இந்த உலகத்தை விட்டு கடந்து போவதற்கு முன்பு இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை குறித்தும் இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கேட்கிற தேவன் என்பதை குறித்தும் சிறு வயதிலிருந்தே ஜானுக்கு நன்றாக போதித்திருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஜான் சரியாக மணி 12 ஆலய மணி அடிக்கும் போது ஆலயத்திற்குள் ஓடி போய் ஏராளமான நேரங்கள் உட்கார்ந்து ஜெபிக்க முடியாது என்று சொன்னால் அவன் அந்த ரோடுகளிலே கிடக்கிறதான பேப்பர்கள் அல்லது பிளாஸ்டிக்குகள் கொண்டு போய் அவைகளை சேகரித்து கொண்டு போய் அவைகளை அவன் கடையிலே கொடுத்தால்தான் அவனுக்கு அன்றைக்குள்ள வயிற்றுக்கான பிழைப்பு நடக்கும். ஆகவே அமர்ந்து ஜெபிக்க அவனால் இயலாது. ஆகவே ஆலயத்தின் வாசல் திறந்திருக்கும் போது சரியாக ஆலயத்தினுடைய மணி 12 அடிக்கும் போது ஆலயத்திற்குள் போய், ஆண்டவரே நான் ஜான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வேலைகளுக்கு ஓடி போய் விடுவான். எதிர்பாராத சூழ்நிலையிலே ஒரு நாள் அவனுடைய சரீரம் பாதிக்கப்பட்டது. ஒரு நாள் அவன் குப்பைகளை பொறுக்கி கொண்டிருக்கும் போது அவன் மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டான். அங்கே ரோடுகளிலே பயணித்துக் கொண்டிருந்த ஒரு சில மனிதாபிமானம் உள்ள மக்கள் அவனை எடுத்து அரசு பொது மருத்துவமனையிலே சேர்த்து விட்டு போய்விட்டார்கள். அவனுடைய சரீரத்திலே பயங்கரமான காய்ச்சல்கள். மருத்துவர்களும் நர்சஸ்களும் அங்கே அவனுக்கு மருத்துவ பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். மணி 11:59, 12 மணிக்கு அந்த ஆலயத்திலே அவனுக்கு ஆலயத்தினுடைய சத்தம் கேட்கும் போது அவன் கண்ணீர் விட்டு, ஆண்டவரே இன்றைக்கு என்னால் ஆலயத்திற்கு வர முடியவில்லையே என்று சொல்லி அவன் அழுது அந்த படுக்கையிலே ஜெபித்த போது அந்த அறை முழுவதும் ஒரு பிரகாசத்தை உணர்ந்தான். அவனாலே வித்தியாசமான ஒரு சூழ்நிலையை உணர்ந்தான். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து அந்த அறையிலே அவனை சந்திக்கும்படி வந்தார். அவனை தொட்டார். அவனுடைய சரீரத்திலே இருந்த அந்த பொல்லாத பலவீனம் முற்றிலுமாய் நீங்கினது, ஆரோக்கியமானது. அவனுக்கு மிகுந்த ஆச்சரியம், மிகுந்த சந்தோஷம். பிரியமானவர்களே, ஏன் அந்த சந்தோஷம் தெரியுமா? அவன் 12 மணிக்கு வருவான் என்று ஆண்டவர் அங்கே எதிர்பார்த்து ஆலயத்திலே காத்திருந்தார். அவனை காணல என்ற உடனே அவன் இருக்கிற இடத்திற்கு இறங்கி வந்த ஆண்டவர். ஓ, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்! இன்றைக்கும் ஒருவேளை இந்த ஜானை போல உங்கள் வாழ்க்கை காணப்படுமானால், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலே நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு உண்மை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை ஜெபம் செய்வதிலே சோர்ந்து போய் இருக்கிறீர்களா?
அல்லது உங்களுடைய ஜெப வாழ்க்கை குறைந்து போய் இருக்கிறதா? இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் மறுபடியும் உங்கள் ஜெப நேரத்தை திட்டமிடுங்கள். நீங்கள் ஜெபிக்கிற இடத்தை திட்டமிடுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பத்தை திட்டமிடுங்கள். மறுபடியும் நீங்கள் தேவ சமூகத்திற்கு வரும்போது இதுவரை நடக்காத அற்புதங்கள் இனி உங்கள் ஜெப வாழ்க்கையில் நடக்கும். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் ரட்சிக்கப்படாத கணவனை, உங்கள் ரட்சிக்கப்படாத மனைவியை, உங்கள் ரட்சிக்கப்படாத மகனை ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கொண்டு மாற்றுவார். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கொண்டு உங்கள் தொழிலை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளையின் படிப்பை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளையினுடைய திருமண காரியத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க உங்களை அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாக ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை செய்யும். எத்தனை பேர் ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, இன்று முதல் ஜெபிக்க என்னை அர்ப்பணிக்க என்று சொல்லுகிறவர்களை நீர் ஆசீர்வதியும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, குட்டி தம்பி ஜானுடைய ஜெபத்தை கேட்டு அவன் எழும்பி ஜெபிக்க முடியாத அந்த நிலைமையில் அவனை தேடி வந்தது போல இன்றைக்கு நாங்களும் ஜானை போல பல சூழ்நிலைகளை பலவீனமானவர்கள் சுவாமி. எங்களால் ஜெபிக்க இயலாத பல சூழ்நிலைகள் எங்கள் வாழ்க்கையிலே உண்டு. பொருளாதார நெருக்கங்கள் வரும்போதும், சரீர பலவீனங்கள் வரும்போதும், எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத போராட்டங்கள் வரும்போதும் நாங்கள் ஜெபிக்க முடியாத ஜானை போல காணப்படுகிறோம். ஆனால் ஒன்றை இந்த நாட்கள் நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம், நீர் எங்களை தேடி வந்து எங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்திற்கு ஜெபித்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களுக்கு அற்புதங்கள் நடப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். என் நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமானால் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். கீழே எங்களுடைய தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமானால் மறக்காமல் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எழுதி அனுப்புங்கள். உங்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.